பதினேழு வருடங்களுக்கு பிற்பாடு மீண்டும் ஒரு உலக கோப்பையை வென்றிருக்கின்றார் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்தியா அணியினர். வணக்கம் நண்பர்களே, பாவா தமிழ் சேனலூடாக விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, குறிப்பாக இந்தியா ரசிகர்கள் அத்தனை பேர்களை மிக பெரும் ஒரு உற்சாகத்திலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே உங்களை சந்திப்பதில் இந்தியா ரசிகர்கள் மாத்திரமல்ல, ஏசியா நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ரசிகர்களும் கிரிக்கெட் ரசிகர்களும் உற்சாகத்திலே சந்தோஷத்திலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே உங்களை இந்த காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதொரு சப்போர்ட் ஒன்று தாங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய இறுதிப் போட்டி, அதாவது ஒரு புறம் கண்ணீர் மறை பொழிந்து கொண்டிருக்கின்றது, மறுபுறம் சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் பொழிந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த போட்டியை பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் ஒரு கவலையாக இருக்கின்றது, அடுத்த பக்கம் எங்களுடைய இந்தியா வென்று விட்டது என்பதாக உண்மையிலே சந்தோஷமாக இருக்கின்றது. முதலிலே இந்த போட்டியை பொறுத்தவரையிலே, அதாவது உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய இறுதிப் போட்டி ஒரு சரித்திர போட்டியாக அமைந்திருந்தது. அதாவது சரித்திர நாயகன் விடை பெற்ற ஒரு போட்டி, வெற்றியோடு விடை பெற்ற போட்டியாக அமைந்திருக்கின்றது. இது தொடர்பாக எல்லாம் இந்த காணொலியை நாங்கள் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதலிலே நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற இந்திய அணியினுடைய தலைவர் ரோஹித் சர்மா முதலிலே களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். இந்த மைதானத்தினுடைய தன்மையை அறிந்து அந்த வகையிலே முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியா அணியினர் மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே ஆடுகளத்தினுடைய ரிப்போர்ட்டை பொறுத்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு ஓட்டங்களை பெறுவார்களாக இருந்தால் முதலில் துடுப்படுத்தாடி இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொள்வார்கள், முதலிலே துடுப்படுத்தாடக்கூடியவர்கள் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் ஆடுகளத்தினுடைய தன்மை அவ்வாறு தான் ரிப்போர்ட்டின் மூலமாக தெரியப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையிலே இந்திய அணியினர் மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். இது இந்தியா ரசிகர்களுக்கு இது போதாது, அதாவது இந்த இந்த நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டத்தினை ஈஸியாக சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் வென்று விடுவார்கள் என்பதாக தட்டு தடுமாறி கொண்டிருந்தார்கள் இந்தியா ரசிகர்கள். இந்த போட்டியிலே சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் விராட் கோலி. அதாவது அவருடைய இன்றைய தினம் அவருடைய இறுதிப் போட்டியாக இருக்கின்றது. அதாவது அவர் பரிசளிப்பு நிகழ்ச்சியிலே அவர் கூறிவிட்டார், நான் இத்தோடு உலக கிண்ண கிரிக்கெட் டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து நான் ஓய்வை அறிவிக்கின்றேன் என்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அது தொடர்பாக நான் வேறொரு காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். அற்புதமான ஒரு துடுப்பாட்டம், உண்மையிலே அட்டகாசமான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். ஐம்பத்தி ஒன்பது பந்துகளுக்கு எழுபத்தி ஆறு ஓட்டங்களை துடுப்படுத்தாடினார். ரோஹித் சர்மா ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரம் ஒரு பக்கம் ரோஹித் சர்மா அடிக்கவில்லை என்று சொன்னால் விராட் கோலி சிறப்பாக விளையாடுகின்றார், விராட் கோலி விளையாடவில்லை என்று சொன்னால் ரோஹித் சர்மா விளையாடுகிறார். இந்த இறுதிப் போட்டியிலே ரோஹித் சர்மா சிறப்பான முறையிலே விளையாடவில்லை. ஆனால் ஆனால் விராட் கோலி சட்டப்படி சிறப்பான முறையிலே விளையாடியிருந்தார். ஐம்பத்தி ஒன்பது பந்துகளுக்கு எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆறு நான்கு ஓட்டங்கள், இரண்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக. அதே போல நாங்கள் பார்த்தோமா இருந்தால் ரிஷப் பந்த் பூஜ்ஜியம், சூரியகுமார் யாதவ் மூன்று, அக்சர் பட்டேல் சிறப்பான ஒரு துடுப்பாட்டம், சட்டப்படி ஒரு துடுப்பாட்டம், முப்பத்தொரு பந்துகளுக்கு நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள். ஒரு கட்டத்திலே இந்தியாவினுடைய விக்கெட் வீழ்த்த வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அக்சர் பட்டேலும் விராட் கோலியும் ஒரு நிதானமான ஒரு துடுப்பாட்டத்தை மேற்கொண்டுதான் இந்திய அணி இந்த அளவுக்கு ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக்கொண்டது. அதே போல சிவம் துபே பதினாறு பந்துகளுக்கு இருபத்தி ஏழு, ஹார்திக் பாண்டியா இரண்டு பந்துகளுக்கு ஏழு ஓட்டங்கள். மொத்தமாக இந்திய அணியினர் நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோன்சன் நாலு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட், மகாராஜ் மூன்று ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி மூன்று ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று நோக்கியா நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் நூத்தி அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே ரீசா நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று குயின்டன் டி கோக் ஒரு நிதானமான ஒரு துடுப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார். துதியவசமான முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறினார். முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒரு பந்துகளுக்கு முப்பத்தி ஒன்பது ஓட்டங்கள். அதே போன்று ஆடம் மார்க்கம் நான்கு, குறிப்பாக ஸ்டூபிட் முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். கிளேசன் மாத்திரமே சிறப்பான முறையில் துடுப்படுத்தார். இருபத்தி ஏழு பந்துகளுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐபிஎல்லில் கலக்கிய கிளேசன் மீண்டும் போமுக்கு வந்தது பிரயோஜனம் இல்லாத ஒரு நிலைமையாக காணப்படுகின்றது. இருபத் இருபத்தேழு பந்துகளுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டங்கள், ஐந்து ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக அவருடைய அந்த கேட்ச் தான் போட்டியை மாற்றிவிட்டது. இருபது பந்து இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள் பெறப்பட்ட பெறப்பட வேண்டும் என்ற நிலையில் இருக்கும்போது கிளேசனுடைய அந்த அவுட் தான் போட்டியை மாற்றிவிட்டது. இந்தியாவிற்கு அப்படியே ஒப்படைத்து விட்டது. ஒரு கட்டத்தில் இந்த போட்டி சவுத் ஆப்பிரிக்கா அணியிடமே இருந்தது. அதற்கு பிறகு அப்படியே இந்தியா மெது மெதுவாக இந்தியாவுடைய கைக்கு உலகக்கோப்பை மாறிக்கொண்டே இருந்தது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டேவிட் மில்லர் பதினேழு பந்துகளுக்கு இருபத்தி ஒரு ஓட்டம். கடைசியாக ஹார்திக் பாண்டியா சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். ஆறு பந்துகளுக்கு பதினாறு ஓட்டங்கள் இருக்க எடுக்க வேண்டும் என்ற நிலையிலே மிக வேகமாக உயர்த்தி அடித்திருந்தார் டேவிட் மில்லர். இருந்தாலும் அதை சிக்ஸ் சிக்ஸ் தான் அதை இலாபகரமான முறையிலே அந்த கெச்சினை பிடியெடுத்திருந்தார் சூரியகுமார் யாதவ். அந்த கெச்சினுடைய பிடியெடுப்புக்கு பிறகுதான் வெற்றியடைந்து கொண்டார்கள். அந்த கெச்சை பிடித்ததன் பிற்பாடு டேவிட் மில்லருடைய கெச்சு, டேவிட் மில்லர் அவுட் ஆகியதன் பிற்பாடு போட்டி கை நிலவப்பட்டு முற்றுமுழுதாக மாறிவிட்டது இந்தியாவுடைய கைக்கு. இந்த போட்டியில் பதினேழு வருட காலத்திற்கு பிறகு இந்தியா அணியினர் வெற்றி வாகை சூடியிருக்கின்றார்கள். பாபா தமிழ் சேனலூடாக இந்தியா அணியினருக்கும் அதே போன்று இந்தியா ரசிகர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக பதினேழு வருடங்களுக்கு பிற்பாடு மீண்டும் ஒரு உலக கோப்பையை வென்றிருக்கின்றார் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்தியா அணியினர். அதே போன்று ராகுல் டிராவிட்டுக்கும் இது ஒரு பெருமை. அதாவது இந்த உலக கோப்பையோடு அவரும் விடைபெறுகிறார். இது தொடர்பாக நான் வேறொரு காணொலியிலே உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கிறேன். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
To Australia. He looks up again.
And he would be saying, thanks for giving me another chance.
And Sharma doing the
Big kiss from your captain as well. Hardik Pandya, World Cup winner. Well done.